தமிழ்நாட்டில் உள்ள நாற்பத்து ஒன்பது கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் பாடத்திட்டத்திற்கு ஒரு தமிழாசிரியர் கூட இல்லை. உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி கண்டனம். தமிழகத்தில் உள்ள கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் Kendriya Vidyalaya Sangathan சமஸ்கிருதம் மற்றும் ஹிந்தி மொழி பாடங்கள் மட்டுமே கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தமிழ் கட்டாய பாடம் இல்லை என்ற நிலை உள்ளது. தமிழகத்தில் உள்ள கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் ஆறு முதல் எட்டு வரை சமஸ்கிருதம், ஹிந்தி மொழி பாடங்கள் மட்டுமே கட்டாயம். ஆனால் தமிழ் கட்டாய மொழி பாடமாக இல்லை. சில மாதங்களுக்கு முன்பு கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் தமிழகத்தில் அதிகளவு திறக்க வேண்டும், ஹிந்தியும் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு மூன்று சதவீதம் கோஷ்டியினர் பெரிய விவாதம் செய்தார்கள். கேந்திர வித்யாலயா பள்ளிகள் மூலம் தமிழை ஒழிக்க முனைவதை நாம் ஏற்க முடியாது. நாம் ஹிந்தியை எதிர்க்கவில்லை. தமிழை அழிக்க நினைப்பவர்களிடம் இருந்து தமிழை காப்பாற்ற போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். இந்த நிலை தொடர்ந்தால் தமிழ் மாணவர்களின் அறிவுசார் திறமைகள் வெளிக்கொணர முடியாது. மனிதவளம் பாதிக்கப்படும். சமஸ்கிருதத்தாலும் அதன் குழந்தை ஹிந்தி மொழியாலும் தமிழ் மொழி மெல்ல அழியும். மத்திய ஆட்சியாளர்கள் கேந்திர வித்யாலயாவின் அனைத்து பள்ளிகளிலும் தமிழாசிரியர்களை நியமித்து தமிழை கட்டாய மொழி பாடமாக அறிவிக்க வேண்டும். தமிழ் ஒழிப்பு நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் என தலைவர் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் மு. ஞானமூர்த்தி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார்.